புலி எப்பவுமே தனிச்சு தானே நிக்கும். அது மாதிரி சீமான் அண்ணா எப்பவுமே தனிச்சு தானே நிப்பாரு.
அந்த குட்டி இந்த குட்டி சீமான் புலிகுட்டி புலிகுட்டி.
ஜாதி பார்த்து பழகக்கூடாது, இந்த மாதிரிலாம் நல்லா மோட்டிவேஷனா பேசுவாருன்னு.
வந்து ஓட்டு போடாம இருக்காங்களா, இவரோட தவறுன்னு நினைக்கலாம், மக்களோட தவறுன்னு நினைக்கலாம்?
அது வந்து மக்களோட தவறு, நம்ம சொல்ல முடியாது. ஆனா இவரு நமக்கு செய்யணும்னு அவர் ஆசைப்படுறாரு.
இவர் பேச்சை கேட்டாலே ஃபயரா இருக்குண்ணா, புல்ல இருக்குதுண்ணே, பயங்கரமா பேசுவாரு.
சீமான் ஓரளவு மக்களுக்காக எடுத்துக்காட்டாக சட்டசபையிலும் பேசியிருக்காரு. சில இடத்துலையும் மக்களுக்காக போராடுறாரு.
நான் ஒரு 4 தலைவரோட புகைப்படம் காட்டுறேன், அதுல யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்கள பத்தி உங்களுக்கு பிடிச்சதை நீங்க சொல்லலாம்.
இந்த 3 பேர் யாருன்னு தெரியல.
சீமான் எங்களுக்கு பிடிக்கும்.
தான்
ஏன், என்ன காரணம்?
சீமான் நல்லா நல்லா
நல்லா ஃபயரா பேசுவாருண்ணா. ஃபயரா பேசுவாரு. தலை முகமே பிராண்ட் பிராண்ட் அடிச்சுட்டு
நல்லா பேசுவாரு.
உங்க ஓட்டை சீமான் ஐயாவுக்கு தான்.
18 வயசு ஆச்சு எல்லாருக்கும்.
அடுத்த வருஷம்
வேற சீமான் அண்ணன்டா உங்களுக்கு ரொம்ப
நல்லா பேசுவாரு, தரமா பேசுவாரு, நல்லா நெருப்பு மாதிரி பேசுவாரு, நல்லா சிரிப்பழகா இருக்கும், நல்லா இது நல்லா சாப்பிடுவாரு.
அழகா இருக்கும்,
மாட்டுக்கறி பத்தி பேசுவாரு. நான் மாட்டுக்கறி தான் சொல்லுன்னா மாட்டுக்கறி தான் திங்கிறேன்.
நல்லா ஃபயரா பேசுவாருண்ணா.
பிடிச்சதுல ஏதாச்சும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் எது இருக்கா அவர் பேசுனதுல?
வாய்ப்புல ராஜா.
ஆமா.
அந்த குட்டி இந்த குட்டி சீமான் புலிகுட்டி
புலிகுட்டி. எங்க ஓட்டு, எங்க ஓட்டு.
அந்த 4 போட்டோ இருக்குல்ல, அந்த 4 போட்டோல உனக்கு யாரை பிடிக்கும்?
சீமான்
ஏன், என்ன காரணம்?
அவர் தானே நம்ம இப்ப மாநில கட்சி ஆயிருக்காரு.
வேற எப்படி நல்லா பேசுவாரா?
முறையா பேசுவாரு.
எதனால உனக்கு பிடிச்சிருக்கா அவரை?
அவரு நம்ம விவசாயிகளுக்காண்டி போராடுவாரு, நமக்காண்டி.
உனக்கு மட்டும் தான் பிடிக்குமா, உங்க பசங்க
எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் முறையா பேசுவாரு.
பேசுவாரு, எதுல பாத்திருக்கா? நேரா பாத்து பேசி பாத்திருக்கியா இல்ல மொபைல்ல பாத்திருக்கியா?
நியூஸ்ல பாத்திருக்கேன், டிவில பாத்திருக்கேன்.
பேசுன நிறைய டைலாக் பேசுவார்ல?
ஆமா.
அதுல உனக்கு எதாவது பிடிச்ச டைலாக் இருக்கா அவர் பேசுனதுல?
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், நாங்க அப்படியா, தனிச்சு நின்னு முன்னேறுவாரு. அப்புறம் உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் பாரு, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். புலி எப்பவுமே தனிச்சு தானே நிக்கும். அது மாதிரி சீமான் அண்ணா எப்பவுமே தனிச்சு தானே நிப்பாரு.
உனக்கு இந்த 4 பேர்ல உனக்கு யாரடா பிடிச்சிருக்கு?
எனக்கு சீமான்.
ஏன், என்ன காரணம்?
நல்லா பேசுவாரு, நல்லா மோட்டிவேஷனா நல்லா பேசுவாரு. மக்கள் அவருக்கு வாய்ப்பு தரணும். பாத்துருக்கேன், வீடியோ எல்லாம் பாத்துருக்கேன், யூடியூப் சேனல்ல.
என்ன பேசுவார்? நல்லா பேசி உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? எப்படி பேசுவாரு?
அவரு நல்லா சவுண்டா பேசுவாரு, நல்லா பேசுவாரு.
அவர் பேசின எதுவும் ஞாபகம் இருக்கா?
அவர் பேசின ஜாதி பார்த்து பழகக்கூடாது, இந்த மாதிரிலாம் நல்லா மோட்டிவேஷனா பேசுவாருன்னு. நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்னா அவருக்கு தானே வாக்கு.
4 தலைவர்கள் இருக்காங்கண்ணா, இல்ல யார் 4 பேர்ல யாருன்னு உங்களுக்கு பிடிக்கும், என்ன காரணம்ண்ணா?
இதுல 4 பேர்ல வந்து இந்த ஃபர்ஸ்டா இருக்காருங்களா?
யாருண்ணா? இப்ப யாரு இவரு? சீமானா?
seeman.
என்ன காரணம்ண்ணா?
அது ரொம்ப பிடிக்கும். அது வந்து கட்சிக்காக நல்லா செய்யறாரு, மக்களுக்காக போராட்டத்துக்கு நிக்கிறா அப்படி கேட்கற அப்படி வேற ஒண்ணும் இல்ல.
பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன். அவர் தான் அப்புறம் தலைவர்.
வேற அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது மக்களுக்கு எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களா? அவருக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்களா?
ஏன் இப்ப யாரு போடுறாங்களோ இல்லையோ, நமக்குன்னு பொறுத்தளவுக்கு அதுக்கு ஒரு செய்யறது நமக்கு நல்லது. நாங்களும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா பார்த்தோம், எல்லாருமே ஒத்து அவருக்கு செய்யற மாதிரி இருக்கும். சரிங்களா? நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைச்சு நம்ம செய்யற மாதிரி இருக்கும். அவரு நமக்காக பாடுபடுறாரு. நாட்டு திரும்ப டெல்டா மாட்டுக்கு அவருக்கு விவசாயம் அதான் நல்லா செய்யறாரு.
வந்து ஓட்டு போடாம இருக்காங்களா? இவரோட தவறுன்னு நினைக்கலாம், மக்களோட தவறுன்னு நினைக்கலாம்.
இல்ல, அது வந்து மக்களோட தவறு, நம்ம சொல்ல முடியாது. ஆனா இவரு நமக்கு செய்யணும்னு அவர் ஆசைப்படுறாரு.
கடைசி நேரத்துல மக்கள் ஏன்னா மாறிடுறாங்க.
அதுதான் தெரியல. நம்ம செய்ய முடியுமா?
கஷ்டப்படும் போது வந்து யாராவது புதுசா வந்தா நல்லா இருக்குங்கிறாங்க.
அவர் வந்து
ஆனா எலெக்ஷன்ல ஓட்டு போட போற
நாங்களும் அதான் எதிர்பார்த்தோம். புதுசா வந்தாங்க இப்ப நல்லா இருக்கும்னு நாங்களும் எதிர்பார்த்தோம், நாங்களும் செஞ்சோம். ஆனா இந்த மாதிரி ஆயிட்டுன்னு கொஞ்சம் மனசு அப்படியே மறுபடியும் வந்துட்டா அப்படி, அதனால பிரச்சனை இல்ல.
26ல அவருக்கு எப்படின்னு இருக்கும்? வளர்ச்சியா இருப்பாரா இல்ல?
இல்ல, 26ல அவர் வளர்ச்சிக்கும் கொஞ்சம் கொண்டு வந்துடணும் இருக்கு. அவர் இருந்தாலும் ஒரு எதிர்கட்சியா வச்சு நம்ம கொண்டு வந்துடுறோம். என்ன? அவரை வச்சு கொண்டு வந்து பார்த்து நம்ம பாக்குறோம்.
நன்றிண்ணா. சீமான் என்ன காரணம்?
அரசியலுக்கு வந்தா நல்லா பண்ணுவாப்ல, ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
அவர் என்ன மக்களுக்காக நல்லா போராடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
போராடுறாங்க.
அவருக்கு ஏன் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க?
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். இப்ப விஜயானந்தும் வந்திருக்காங்க, சேர்ந்து கொடுக்கலாம். ரெண்டு
இப்ப விஜய் அண்ணனும் சீமான் அண்ணனும் ஒன்னா சேர்ந்து இருந்தா இப்ப 2026ல அவங்க சேர்ந்து இருந்தாங்கன்னா ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
இப்ப இளைஞர்கள்லாம் என்ன நினைச்சிருக்காங்க? இந்த 26ல யாருக்கு ஓட்டு பண்ணலாம்னு நினைக்கிறாங்க? எந்த மாதிரி மனநிலையில இருக்காங்க நீங்க பழகுற பசங்க?
நம்ம பசங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் விஜயானந்தும் சீமானும் வந்தா கொஞ்சம் பெட்டர் தான்.
சீமான் பிளஸ்னா நீங்க வேற ஏதாச்சும் சொல்லணும்னு நினைச்சா என்ன சொல்றீங்க? இதனால இவரை வந்து மக்கள் எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னா?
மக்களை பிடிக்குதுன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லதுதான். சீமானனுக்கும் விஜயனுக்கும்
நல்லா பேசுறாரா, போராடுறாரா?
அதெல்லாம் பேசுவாங்க. சரிங்க,
நன்றி.
இதில் என்ன டவுட்டு? சீமானை தானே எங்களுக்கு பிடிக்கும்.
என்ன காரணம்?
அவர் ஃபயராக பேசுவார், சூப்பராக பேசுவார், ஜாதி பார்க்காம பேசுவார், மக்களுக்கெல்லாம் நல்லா எடுத்து சொல்லுவாருண்ணே, தங்கமாக பேசுவாருண்ணே, சூப்பராக பேசுவார். 16 வயசு 2 வருஷத்தில் 19 வயசு இருந்தேண்ணே.
வருஷத்துல
கண்டிப்பாக சீமானுக்கு தானே ஓட்டு. நான் மட்டும் இல்லைண்ணே, எங்கள் ஸ்கூலில் எல்லாருமே சீமானுக்கு தானே ஓட்டு. எங்கள் செல்லை ஓப்பன் பண்ணாலே ஃபஸ்ட்டு வர்றது சீமான் அண்ணன் மட்டும் தானே. அவர் பேச்சு தான் ஃபஸ்ட்டு வரும். இவர் பேச்சை கேட்டாலே ஃபயராக இருக்குண்ணா, புல் அரிக்குதுண்ணே, பயங்கரமாக பேசுவார்.
எதுல பாக்குறீங்க அவருதுலாம்?
அவர் செல்லில் தானே, செல்லை திறந்தாலே அவர் தானே ஃபஸ்ட்டு வராரு. யூடியூப் ஃபுல்லாகவே சீமான் தானே. விவசாய சின்னம் சீமான் தானே, நம்மளால சீமானு.
ஐயா, அந்த புகைப்படத்துல இருக்கிற 4 தலைவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன, அவங்கள பத்தி என்ன சொல்ல நினைக்கிறீங்க மக்களுக்கு?
சீமான் ஓரளவு மக்களுக்காக எடுத்துக்காட்டாக சட்டசபையிலும் பேசியிருக்காரு. சில இடத்துலையும் மக்களுக்காக போராடுறாரு. ஏதோ ஒரு பாதிக்கு மேலே அவர் வாக்காளர்கள்ட்ட ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் கொஞ்சம் நல்ல மாதிரியாக தான் இருக்கார்.
வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரா அவரு?
வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு.
இவர் அண்ணாமலையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அண்ணாமலை மோடி வச்சு தான் சரியா இல்லையே.
ஆமா, அடுத்தது இருக்காரு கமலஹாசன் இருக்காரு அவரு.
அவர் ஓரளவு இப்போ தான் மக்களை தேடி வந்துக்கிட்டு இருக்காரு.
இவர் ஐயா தொல் திருமாவளவன்.
அவர் எங்கள் கூட்டணி கட்சியில் சட்டசபையில் பேசிட்டு இருக்காரு. மு.க. ஸ்டாலினோட ரொம்ப அனுகூலமாக இருக்காரு.
நன்றியா.